இந்தியா vs பாகிஸ்தான், ராணுவ பலம் யாருக்கு அதிகம்? அணு ஆயுதம் யாரிடம் எவ்வளவு உள்ளது? ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் உச்சத்தில் உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தல், அட்டாரி வாகா எல்லையை மூடுவது, பாகிஸ்தான் குடிமக்களின் விசாக்களை ரத்து செய்வது போன்ற பல முடிவுகளை இந்தியா எடுத்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாகிஸ்தான் 1972ஆம் ஆண்டு கையெழுத்தான சிம்லா ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக அறிவித்தது. மேலும் நதிகளின் நீரை தடுக்கவோ அல்லது திசை திருப்பவோ செய்யும் எந்த முயற்சியும் போர் நடவடிக்கையாக கருதப்படும் என்றும் அதற்கு முழு பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் பாகிஸ்தான் அரசு தெரிவித்தது. இரு நாடுகளின் அரசியல் தலைமையும் பரஸ்பரம் பதிலடி கொடுக்கும் விதமாக கடுமையான எச்சரிக்கைகளையும் காட்டமான கருத்துகளையும் தெரிவித்து வருகின்றனர். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு முதல் முறையாக கடந்த வியாழக்கிழமை பொதுமக்கள் மத்தியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்த தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதிகள் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு மோசமான தண்டனையை பெறுவார்கள் என்றார். ஒவ்வொரு தீவிரவாதியையும் அவர்களுக்கு ஆதரவளிப்பவர்களையும் இந்தியா அடையாளம் கண்டு தண்டிக்கும் என்ற செய்தியை நான் முழு உலகுக்கும் தெரிவிக்கிறேன். எஞ்சியுள்ள தீவிரவாதிகளை மண்ணோடு மண்ணாக அழிக்கும் நேரம் தற்போது வந்துவிட்டது என்றும் மோடி குறிப்பிட்டார். பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காதபடி உறுதி செய்வதற்கான ஒரு உத்தி வகுக்கப்படுகிறது என்று இந்தியாவின் நீர்வளத்துறை அமைச்சர் RC Patil கூறினார். பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் இந்தியாவின் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் வலுவான பதிலடி கொடுப்பதற்காக தெரிவித்த அதே வேளையில் பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் BBCக்கு அளித்த பேட்டியில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் போர் அறிவிப்பாக கருதப்படும் என்றார். ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஒரு சிந்தனை குழுவான ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தின் 2024ஆம் ஆண்டுக்கான அறிக்கையின்படி இந்தியாவில் 172 அணு ஆயுதங்களும் பாகிஸ்தானிடம் 70 அணு ஆயுதங்களும் இருக்கின்றன. இருப்பினும் இரு நாடுகளும் எத்தனை அணு ஆயுதங்களை நிலைநிறுத்தியுள்ளன என்பது தெளிவாக இல்லை. இந்தியாவை எதிர்கொள்ள பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை உருவாக்கி வருகிறது. அதே நேரத்தில் இந்தியா நீண்ட தூர ஆயுதங்களை நிலைநிறுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. அதாவது அந்த ஆயுதங்களால் சீனாவையும் தாக்க முடியும் என்று அந்த சிந்தனை குழு குறிப்பிட்டுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் அண்டை நாடாகவும் உலகின் மூன்றாவது பெரிய அணுசக்தி நாடாகவும் இருக்கும் சீனா அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை 410 போர் முனைகளிலிருந்து 500ஆக 22% அதிகரித்துள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் ட்ரோன்களின் எண்ணிக்கையை வேகமாக அதிகரித்து வருகின்றன. அடுத்த ஆண்டு முதல் 4 ஆண்டுகளில் இந்தியாவிடம் சுமார் 5000 ட்ரோன்கள் இருக்கும் என்று பாதுகாப்பு ஆய்வாளர் ராகுல் பேடி கூறுகிறார். பாகிஸ்தானிடம் இந்தியாவை விட குறைவான ட்ரோன்கள் இருந்தாலும் அந்நாடு வைத்திருக்கும் ட்ரோன்கள் வெவ்வேறு திறன்களை கொண்டவை. மேலும் அவை 10 முதல் 11 விதமான தயாரிப்புகளைச் சேர்ந்தவை என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் $3.5 பில்லியன் மதிப்புள்ள 31 பிரிடேட்டர் ட்ரோன்களை வாங்க அமெரிக்காவுடன் இந்தியா ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. உலகின் மிக வெற்றிகரமான மற்றும் ஆபத்தான ட்ரோன்களாக பிரிடேட்டர் ட்ரோன்கள் கருதப்படுகின்றன.
மேலும் இலக்குகளை அழிக்கக்கூடிய $500 மில்லியன் மதிப்புள்ள ட்ரோன்களும் லேசர் மூலம் கட்டுப்படுத்தப்படும் ஏவுகணைகளும் வாங்கப்பட்டன. துருக்கி மற்றும் சீனாவிலிருந்து பாகிஸ்தான் ட்ரோன்களை இறக்குமதி செய்கிறது. அதோடு அந்நாடு ஜெர்மனி மற்றும் இத்தாலியில் இருந்தும் ட்ரோன்களை வாங்கியுள்ளது என்று ராகுல் பேடி கூறுகிறார். இவற்றோடு பாகிஸ்தான் பராக் மற்றும் ஷாபர் என்ற ட்ரோன்களையும் உருவாக்கியுள்ளது. பாகிஸ்தானிடம் துருக்கியின் நவீன பைராக்டர் TB2 மற்றும் அகின்ஜி ட்ரோன்கள் உள்ளன. மேலும் சீனாவிடமிருந்து விங் லோங் 2, CH4 போன்ற ட்ரோன்களையும் வாங்கியுள்ளது.